Welcome back to Cook with Priya. Cook with Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் என்னோடய லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இன்றைக்கி நான் Ragi chapathi தாங்க உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஜென்ரலாக Ragi வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இன்றைக்கி எப்படி செய்ய போகிறேனோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் கூட ஹார்டாகவே இருக்காது. காலையில் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் நைட்டு சாப்பிட்டாலுமே அதே சாஃப்ட்னஸோடு இருக்கும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான மைதாவோ இல்லை வந்து கோதுமை எதுவுமே சேர்க்கலை. Ragi chapathi க்கு முதல்ல ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து இந்த தண்ணியிலே பார்த்தீங்கன்னா Ragi மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அடுத்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ இப்போ ஒரு கப் அளவுக்கு Ragi மாவு சேர்த்துக்கிறோம். ஸோ ஒரு கப் அளவுக்கு Ragi மாவுக்கு அரை கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி ஜாஸ்தியாக சேர்த்துட்டாலும் ரொம்ப குழ குழன்னு இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்துட்டு கிண்டிகிட்டே இருக்கணும். ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த மாவும் தண்ணியும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். அந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும்போது கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கையால் பிசைய ஆரம்பிச்சிருங்க. அந்த சூட்டோடவே கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கும்போது நீங்கள் கை வச்சு நீங்கள் பிசைய ஆரம்பிச்சிடலாம். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் மாவு அதில் வந்து சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு மாவுக்கு அரை கப் கரெக்டாக இருந்தது. ஸோ இப்போ வந்து Ragi மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம ரோல் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இது காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக மேலே ஆயில் அப்ளை பண்ணி மூடி வச்சுக்கோங்க. உண்மையாகவே பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் chappathi செய்வோம் பார்த்திங்களா, கோதுமை chappathi, அதை விடவும் இது வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. ஸோ இப்போ வந்து இதை நம்ம ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணும்போது நீங்கள் எண்ணெய் இல்லை மாவு எது வேணால் நீங்கள் சேர்த்து ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இதை தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக தேய்ச்சிட வேணாம், கொஞ்சம் மொத்தமாக தேய்க்கணும். நம்ம நார்மலாக chappathi க்கு எப்படி தேய்ப்போமோ அந்த மாதிரி தான். நீங்கள் வந்து மடித்து கூட தேய்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போது அவ்வளோதான், நான் வந்து இதை ரோல் பண்ணிட்டேன். ரொம்ப மெலிசாவும் இல்லை, ரொம்ப வந்து திக்காகவும் இல்லை. ஸோ இதை நான் சும்மா வீடியோக்காக வந்து நல்லா ஷேப் வந்து பர்ஃபெக்ட் ரவுண்டாக இருக்கணுன்ட்டு நான் வந்து ரவுண்டாக கட் பண்ணிட்டேன்.
இப்போ Ragi chapathi போட ஆரம்பிச்சிடலாம். கல் சூடானதுமே நீங்கள் வந்து நார்மலாக நம்ம chappathi போடுற மாதிரி தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் வேணும் அப்படின்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க, எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் வந்துட்டு எண்ணெயே இல்லாமலுமே நல்லா இது வந்து சாஃப்டாக வரும், நல்லாவே வந்து உப்பி வரும். ஸோ ஒரு ஒயிட் கிளாத்தை வச்சு நான் லைட்டாக மேலே வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். நம்ம ஆல்ரெடி வந்து சுடு தண்ணியில் போட்டு இதை நாம் மிக்ஸ் பண்ணதுனால ரொம்ப நேரம் வேகணுன்ட்டு அவசியமே இல்லை. ஸோ இப்போ அவ்வளோதாங்க, Ragi chapathi வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சூடாக சாப்பிட்டாலுமே சாஃப்டாக இருக்கும், இல்லை நீங்கள் ஆற வச்சு சாப்பிட்டாலுமே அதே சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். ஸோ இப்போ Ragi chapathi ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இந்த Ragi chapathiக்கு குருமா மாதிரி தான் யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லைங்க. நீங்கள் வந்து நார்மலாக ஒரு காரமான சட்னியே வந்துட்டு இதுக்கு ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்லாவே இது இப்போ ஆறிடுச்சு. அப்பயுமே பாருங்கள் சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எப்போவுமே நம்ம கோதுமை chappathi பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ராகியில் chappathi பண்ணிங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிக்கும். அண்ட் இது அவ்வளோ சாஃப்டாக இருக்கனால நிறையாவும் சாப்பிடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த Ragi chapathiயை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Cook with Priya சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, stay happy.